வணக்கம், இது உங்கள் Devaki samayalarai. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரொம்ப ரொம்ப ஹெல்தியான தாய்ப்பாலுக்கு இணையா சொல்லக்கூடிய தேங்காய் பால் ரெசிபி. இப்போ வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பொதுவா தேங்காயில கொழுப்பு சத்து அதிகமா இருக்குன்னு நிறைய பேர் அதை அடிக்கடி உணவுல சேர்த்துக்கிறது இல்ல. தேங்காயை சமைச்சு சாப்பிடும்போது தான் அதோட கொழுப்புத்தன்மை அதிகமாகுது. சமைக்காம பச்சையா சாப்பிடும்போது அதோட கொழுப்புத்தன்மை ரொம்பவே கம்மி. தேங்காயை உடைச்சு அரை மணி நேரத்துல ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் பால் செஞ்சு சாப்பிடும்போது மருத்துவ குணம் அதிகமாக காணப்படுது. ரத்தத்தை சுத்தப்படுத்துது. தேங்காய் பாலில் இரும்பு சத்து ரொம்பவே அதிகமாக இருக்கு. மேங்கனீஸு அதிகமாக இருக்கிறதுனால சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்பவே நல்லது. நம்ம உடல் உறுப்புகளை சுத்தப்படுத்தி பாதுகாக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது. எலும்புருக்கி நோய் ஏற்படாமல் தடுக்கிறது. இவ்வளவு நன்மைகள் கொண்ட தேங்காயை பச்சையா தேங்காய் பால் அரைச்சு சாப்பிடும்போது ஏராளமான நன்மைகள் நமக்கு கிடைக்குது. தேங்காயில மேலே இருக்கிற தோலை சீவிட்டு பொடியா கட் பண்ணி ஒரு கப்பில் அளந்து எடுத்துக்கலாம். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றாமல் ட்ரையாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா அரைக்கிறதுக்கு ரொம்பவே லேட் ஆகும். கூடவே ஃப்ளேவருக்காக ரெண்டு ஏலக்காயை சேர்த்துக்கிறேன். கூடவே அரை கப் வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சர்க்கரையோ அல்லது பனை வெல்லமோ சேர்த்துக்கலாம். ஒரு கப் தண்ணி சேர்த்து முதல் தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா வடிகட்டிக்கலாம். ஒரு கரண்டியை பயன்படுத்தியோ இல்லைன்னா கையாலேயோ தேங்காயை நல்லா புழிஞ்சு பால் எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் பாலை ஆப்பம், இடியாப்பம், தோசை இந்த மாதிரி எதுக்கு வேணாலும் பயன்படுத்திக்கலாம். ஒரு கப் தேங்காய்க்கு அரை கப் வெல்லம்ங்கிறது கொஞ்சம் மைல்டான ஸ்வீட்டோடு இருக்கும். உங்களுக்கு ஸ்வீட்னஸ் அதிகமாக வேணும்னா இன்னும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். திரும்பவும் இந்த தேங்காயை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ரெண்டாவது தேங்காய் பாலையும் எடுத்துடலாம். ஒரு கப் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கப் தேங்காய்க்கு ரெண்டு கப் தண்ணி சரியாக இருக்கும். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மீடியமாக கரெக்டாக இருக்கும்.
இப்போ இந்த சக்கை நமக்கு வேண்டாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதோட சக்கை சுத்தமாக இல்லாமல் இருக்கிறதுக்காக திரும்பவும் ஒரு மெலிசான வடிகட்டியில் வடிகட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் ரொம்பவே ஸ்மூத்தான தேங்காய் பால் கிடைக்கும். இப்போ இதை ஒரு கிளாஸ் பவுலில் சேர்த்துட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ சுவையான தேங்காய் பால் ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.